ஒரு முறை கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்பட்டது. கணவன் மனைவியை அவள் தாயார் வீட்டுக்கு விரட்டிவிட்டான். ஆனால் கணவனால் மனைவியை பிரிந்து இருக்க முடியவில்லை. அவளை மீண்டும் அழைத்து வர நினைத்து மனைவிக்கு போன் செய்தான். நீ இல்லாமல் என்னால் வாழ முடியவில்லை, வந்துவிடு, நாம் சேர்ந்து வாழலாம் என்று கூறினான். ஒரு டீ கப்பை எடுத்து தரையில் வீசுங்க என்று கூறினாள் மனைவி. கணவன் உடனே ஒரு டீ கப்பை எடுத்து தரையில் வீசினான். இப்போது கீழே உடைந்து கிடக்கும் அந்த உடைந்த கப்பை உங்களால் மீண்டும் ஒட்ட வைக்க முடியுமா? அப்படித்தான் என் மனமும், ஒரு முறை உடைந்தால் மீண்டும் ஒட்டாது என்று கூறினாள். நான் வீசினது பிளாஸ்டிக் கப்புடி, அது உடையவே இல்லையே என்று கூறினான் கணவன். சரி, ஈவினிங் வந்து கூட்டிட்டு போங்க என்று கூறினாள் மனைவி. எல்லா நேரத்திலும் தத்துவம் சொல்ல நினைக்கக்கூடாது. இதுதான் இன்றைய தத்துவம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.